அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்ட விவகாரத்தை திமுகவினர் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளார்கள். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், MK.STALIN அவர்கள் தன் சட்டையை தானே கிழித்துக் கொண்டு சட்டசபையில் சண்டை போட்டு வீதியில் நின்று வித்தை காட்டினால் அது ஜனநாயக அறப்போர். ஆனால் அண்ணாமலை சாட்டையால் தன்னை அடித்துக் கொண்டு தமிழகத்தின் அவல நிலையை எடுத்துக் கூறினால் அது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத செயலா? திருந்த வேண்டியது திமுகவும் அதன் ஊதுகுழல்களும் தான் என்று அவர் தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.